வணக்கம். உலகன் தொலைக்காட்சி சிறுகதை சொல்லி நேரமாகிறது, ஒன்று சொல்லக்கூடாதா? ஒரு சின்ன கதை. நூற்றி முப்பத்தி மூணு திருக்குறள் தேன் சுவை கதைகளில் இருந்த அம்பலவாணனுக்கும் அலமேலுவுக்கும் பிள்ளைகளை பிறக்கவில்லை. வயது நாற்பத்தைந்தாகிவிட்டது. போகாத இடமில்லை, முழுகாத குளமில்லை. என்ன செய்வது? கடைசியாக ஒரு சித்தர் போன்று ஒருவர் வீட்டுக்கு வந்தவருக்கு சோறு போட்டார்கள். வருகிறவர்களுக்கெல்லாம் சோறு போட்டு தினமும் ஒரு ஐம்பது பேருக்காவது சமைத்து போடுவார்கள். ஏனென்றால் அவர் நிலைச்சு வாழ்ந்தார், வறுமையும் கிடையாது, குழந்தை இல்லையே என்ற ஒரு சிறுமை எண்ணம் இருந்தது. பெருமைக்குரிய புகழிருந்தும் ஒரு நாள் ஒரு அந்த வீட்டுக்கு வந்து சாப்பிட்டவர் பரதேசி போல் இருந்த அந்த பெருமகன், எட்டுக்குடிக்கு சென்று வாருங்கள், நிச்சயம் பிள்ளை பேரு கிட்டும் என்று சொன்னார். அது மாதிரி போய்விட்டு வந்து வணங்கிவிட்டு கிட்டத்தட்ட நம்பிக்கையற்ற நிலையில் தான் போனார்கள். எங்கெங்கேயோ போயிட்டு வந்தாச்சு, எல்லா இடத்துக்கும், காசி உள்பட ராமேஸ்வரம் உள்பட. சரி, போய் சென்று வந்த பொழுது அவர்கள் அந்த மகிழுந்திலே, அந்த சின்ன கார் வீட்டில் வைத்திருந்த காரிலே வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எட்டுக்குடியிலிருந்து திருக்கோளை என்ற இடத்துக்கு வருகின்ற, தாண்டி வருகின்ற வரையில், திருவாரூர் வருகின்ற வழியில் கிட்டத்தட்ட திருக்கோளை கொஞ்சம் தாண்டி நல்ல செழிப்பான பகுதி, ஒரு வர வரப்பிலே ஒரு குழந்தை அழுது கொண்டு இருப்பதும் அங்கு யாரும் ஆதரவற்று இருப்பதும் தெரிய வந்தது. உடனே காரை நிறுத்தச் சொல்லி ஓடினார்கள். சுற்றுமுற்றும் பார்த்தார்கள், யாருமே இல்லை. அது ஏதோ ஒரு அனாதை குழந்தை போலவே அவர்களுக்கு பட்டது. முருகன் நமக்கு அருள் புரிந்து விட்டான், எட்டுக்குடி முருகன் என்று அந்த குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள். வளர்ந்து அவன் அறிவழகன் என்ற பெயரிலே வளர்ந்து இன்று அமெரிக்காவிலே சுந்தர் பிச்சை போல் ஒரு பெரிய பொருளாதாரத்திலும் சிந்தனையிலும் சீர்திருத்தத்திலும் சிறந்தவனாக விளங்கி இன்றைக்கு உலா வருகிறான். அவர்களுக்கு தெரியும் அவன் வரப்பிலே கிடந்து திருக்கோயில்களிலே கிடந்து எடுக்கப்பட்ட குழந்தை என்று. ஆனால் மிகச் சாமர்த்தியமாக அவர்கள் அந்த க எண்ணமே இல்லாமல் வளர்த்து வந்ததனால் அவன் தாயும் ஆனவனாக தந்தையும் ஆனவர்களாக இரண்டு பேரையும் மதித்து வணங்கி வந்தான்.
நம்பிக்கை வீண் போகாது என்பது இந்த கதையின் பெயர். நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சி, ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.